ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ஒரு பிளான் வந்து பார்த்திங்கன்னா மால்கோபே. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா லேக்ஸ் கணக்கில் வந்து ஏர்ன் பண்ணியிருக்காங்க. இந்த மால்கோபேயில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேக்கேஜ் இருக்குது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீ பிளானில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஃப்ரீ பிளானில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மொபைல் வந்து ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். 1% வந்து கேஷ்பேக்கு. இது மட்டும்தான் நம்ம ஃப்ரீ பிளானில், ஓகேங்களா. அடுத்து வந்து ப்ரீமியம் பிளான் எடுத்திங்கன்னா என்னென்ன பெனிஃபிட்னா, ப்ரீமியமில் வந்து பார்த்திங்கன்னா அன்லிமிட்டடாக சம்பாதிக்கலாம். அது இல்லாத பார்த்திங்கன்னா நீங்கள் ஒவ்வொரு ரீசார்ஜுக்கும் வந்து 5%லேருந்து 8% வரையும் கேஷ்பேக்கு. ஏன்னா இப்போ ஜிபே, ஃபோன்பே யூஸ் பண்ணுறோம், நம்மளுடைய அமௌண்ட்டு தான் எடுக்கிறாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம் இந்த ஆப்பில், ஓகேங்களா. அது இல்லாத பார்த்திங்கன்னா அன்லிமிட்டடாக ஏர்ன் பண்ணிக்கலாம். என்னென்னா விட்ரா போட்டால் அடுத்த second payment, monthly payment, weekly payment அந்த எதுவுமே கிடையாது. விட்ரா போட்டால் any time withdraw 24/7. அது இல்லாத பார்த்திங்கன்னா இதில் வந்து 365 நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரிப்ஷன் கொடுக்குறாங்க. டெய்லி ஒரு ஸ்க்ராட்ச் கார்டு, அது மூலமாக வந்து பார்த்திங்கன்னா 1 ரூபாலேருந்து 1 லட்ச ரூபாய் வரையும் கிடைக்கிது. அது முழுக்க முழுக்க லக் பேஸ் தான். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஹோம் பேஜ் இருக்கும். ஹோம் பேஜில் வந்து வின்னர் கிளிக் பண்ணால் உங்களுக்கு வந்து ஷோ ஆகும். யார் யார் 5 ரூபா, 2 ரூபா, 3 ரூபா, ஒரு சிலருக்கு வந்து எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டமும் கிடைக்கிது. அந்த டைமிங்கு, ஓகேங்களா. நிறைய பேர் வந்து ஏர்ன் பண்ணியிருக்காங்க. ஒரு சிலருக்கு வந்து 10,000 கிடச்சிருக்கு, ஒரு சிலருக்கு 75 ரூபா கிடச்சிருக்கு. அது இல்லாத பார்த்திங்கன்னா கார் வந்து பார்த்திங்கன்னா எவ்ரி மந்த் வந்து குழுக்கள் நடக்குது. 10 லட்ச ரூபா மதிப்புள்ள காரும் கிடைக்கிது. அது இல்லாத பார்த்திங்கன்னா ரிவார்டு இருக்குது. அந்த ரிவார்டு டெய்லி டாஸ்க் வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். ஒரு நிமிஷம் தான். இப்போ நான் விட்ரா பண்ண போகிறேன், ஓகேங்களா. லைவில் வந்து உங்களுக்கு காட்டுறேன். 590 ரூபாய் இருக்குது. ஜஸ்ட் வந்து ரீடிங் கிளிக் பண்ண போகிறேன். இப்போ 590 ரூபாய் என்ட்ரி பண்ண போகிறேன் அமௌண்ட்டு. எல்லா டைரக்ஷன் போய் 548 ரூபாய் என் அக்கௌண்ட்டுக்கு வரும்னு சொல்லுது. ஜஸ்ட் எல்லாத்தையும் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணி சப்மிட் கொடுக்குறேன். சப்மிட் கொடுத்த உடனே ஓடிபி வரும். அதுவே ஆட்டோமேட்டிக்காக வந்து அலோவ் பண்ணிடலாம். கொடுத்தா ஆட்டோமேட்டிக்காக வந்து அலோவ் ஆகிடும். அவ்வளோதான், ஓடிபி அலோவ் கொடுத்துட்டேன். சப்மிட். 590 ரூபா வந்து சக்ஸஸ்ஃபுல் ஆயிடுச்சு. 590 ரூபா விட்ரா போட்டேன், அளவு கொடுத்தேன். இப்போ பாருங்கள், என்னுடைய பேங்க் ஸ்டேட்மெண்ட்டும் மெசேஜ் வந்துச்சு. 548 ரூபா வந்துச்சு. இதான் மல்கோபே ஓடிபி வந்துச்சு. விட்ரா போட்டால் அடுத்த செகண்டே பேமெண்ட்டு. எந்த பிஸ்னஸும் கிடையாது. ஆன்லைனில் எந்த துறையில் நீங்கள் விட்ரா போட்டாலையும் இவ்வளோ ஸ்பீடு வந்து எங்கேயுமே கிடையாது. ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு, பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ்னால் டிஸ்கிரிப்ஷன் நான் நம்பர் கொடுத்துருக்கேன். அதே போல் நம்ம யூடியூப் சேனலை வந்து பார்த்திங்கன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்கும், அது கிளிக் பண்ணி அதில் ஆல்னு கொடுங்க. ஏன்னா நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு அப்டேட்டும் நோட்டிஃபிகேஷனும் வீடியோஸும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்ல வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. அது இல்லாத பார்த்திங்கன்னா இதில் நிறைய பேர் வந்து லேக்ஸ் கணக்கில் சமாளிச்சிருக்காங்க. டெய்லி ஜூம் மீட்டிங் இருக்குது. ஜீரோ, அதாவது ஒரு ரூபா கூட முதலீடு இல்லாமல் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா லேக்ஸ் கணக்கில் இதில் சம்பாரிச்சிருக்காங்க. அந்த மாதிரி வாய்ப்பும் இருக்குது, பயன்படுத்திக்கோங்க.